கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தை கேட்கப் போகிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அநேக வேளைகளிலே ஜெபித்து பதிலுக்காக நம்ம காத்திருக்கிறோம். தேவ சமூகத்திலே அநேக நாட்களாக ஜெபித்தும் பதில் கிடைக்கவில்லையே என அங்கலாய்க்கிறோம். இன்றைக்கு ஜெபத்திற்கு நம் பதிலை பெற்றுக்கொள்வதற்காக, ஜெபத்திற்கு விரைவாக நம்ம பதிலை பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு 4 காரியங்களை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது காரியமாக, நாம் எந்த காரியத்தை குறித்தும் ஜெபிப்பதற்கு முன்பாக, இதற்கு முன்பாக தேவன் செய்த எல்லா நன்மைகள், இதுவரைக்கும் கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நினைத்து அதை நினைவு கூர்ந்து தேவனுக்கு முதலாவது நம்ம நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லுகிற இருதயத்திலிருந்து பிறக்கிற ஜெபங்களை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவரை மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வெளிப்படும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகள், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நன்மையான ஈவுகள், கர்த்தர் நமக்கு கொடுத்த குடும்பம், கர்த்தர் நமக்கு கொடுத்த ஜீவன், கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆரோக்கியம், கர்த்தர் நமக்கு கொடுத்த படிப்பு, கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலை, கர்த்தர் நமக்கு கொடுத்த சபை, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஐக்கியம், கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியர்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்த வேத புஸ்தகம், இப்படி கர்த்தர் நமக்கு கொடுத்த பிள்ளைகள், இப்படி ஏராளமாய் நம்ம யோசிக்க யோசிக்க அவர் கொடுத்த நன்மைகள் எல்லாம் நமக்கு நினைவுக்கு வரும். அப்போது நம்ம ஆண்டவருக்கிடத்தில் எதுவும் கேட்பதற்கு முன்பாக, ஆண்டவரே நீர் இவ்வளவு நன்மை செய்திருக்கிறீங்க என் வாழ்க்கையில், இவ்வளவு காரியங்களை எனக்கு நன்மையாக கொடுத்துருக்கிறீங்க, இவ்வளவும் என்னுடைய தகுதியினால் உண்டானதல்ல, உம்முடைய கிருபையினால் உண்டானது என்று மனதார அவருக்கு நன்றி செலுத்த நன்றி செலுத்த நன்றி செலுத்த உங்கள் இருதயம் தேவ சமூகத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தப்படும். ஸோ நாம் செய்ய வேண்டிய முதலாவது காரியம், ஏற்கனவே கர்த்தரிடத்தில் நம்ம பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்துவோம். யோசித்து பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகளை செய்ய முடியும். அப்படி இப்படி உங்களோட ஜெபத்தை ஆரம்பித்து பாருங்களேன். ஆண்டவருக்கு முதலாவது வெறுமனே ஸ்தோத்திரம் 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 என்று சொல்லி கொண்டுராம ஆண்டவர் செய்த நன்மைகளை சொல்லி, ஆண்டவரே நீர் செய்த இந்த காரியத்துக்காக நன்றி, நீர் என்னை பாதுகாத்தீரே நன்றி, நீர் இந்த விபத்திலிருந்து என்னை பாதுகாத்தீரே உமக்கு நன்றி அப்பா, நீர் இந்த தேவை எனக்கு சரியான நேரத்தில் சந்திச்சிங்களே உமக்கு நன்றி ஆண்டவரே, என் திருமண காரியத்தை நீங்கள் வாய்க்க பண்ணினதுக்காக நன்றி ஆண்டவரே என்று. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது பல போராட்டங்களோடு கூட இருந்தாலும் நிச்சயமாக நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது எவ்வளவோ நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்திருப்பது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ முதலாவது நன்றி சொல்லுவோம். ரெண்டாவது காரியமாக, நீங்கள் எந்த காரியத்தை குறித்து தேவனிடத்தில் கேட்க விரும்பினாலும் அதை குறித்த வாக்குத்தத்தத்தை, அதை குறித்த தேவனுடைய சித்தத்தை, அதை குறித்த தேவனுடைய வார்த்தையை வேதாகமத்திலிருந்து நீங்கள் எடுத்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வியாதியிலிருந்து சுகம் தேவைப்படுகிறதா? அதை குறித்த வாக்குத்தத்தங்களை எடுத்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை தேவைப்படுகிறதா? அதை குறித்த வாக்குத்தத்தங்கள். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தேவைப்படுகிறதா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய விரும்புகிறீங்களா? உங்கள் குடும்பம் கட்டப்பட வேண்டுமா? உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உங்களுக்கு ஒரு வீட்டை கர்த்தர் கட்டி கொடுக்கணுமா? எல்லாவற்றுக்கும் தேவன் தம்முடைய வார்த்தையில், தம்முடைய வேதாகமத்தில் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம கேட்க போகிற எந்த காரியத்துக்கும் தொடர்புள்ள அதை சம்பந்தப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை நம்ம எழுதி வைத்து அந்த வார்த்தையை சொல்லி அந்த காரியத்தை நம்ம கேட்டால், அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம அறிக்கையிட்டு, ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்து நீர் இப்படி வாக்கு பண்ணியிருக்கிறீரே, அந்த வாக்குறுதியை என் வாழ்க்கையில நிறைவேற்றுங்கப்பா என்று சொல்லி அந்த காரியத்தை நம்ம அறிக்கையிட்டு கேட்கும் பொழுது அந்த காரியத்தில் நம்ம பதில் பெறுவது நிச்சயம். பதில் பெறுவது விரைவாக நடக்கும். ஏனென்றால் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையிலே உண்மை உள்ளவராக இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே யோசபாத் என்கிற ஒரு யூத ராஜா தன்னுடைய எதிரிகளால் சூழப்பட்டிருக்கும் பொழுது, மூன்று விதமான எதிரிகளால் சூழப்பட்டிருக்கும் பொழுது அவன் என்ன செய்கிறான்? தானும் தன்னோடு கூட அந்த தேசத்து ஜனங்களையும் சேர்த்து கொண்டு தேவ சமூகத்தில் உபவாசம் செய்ய போகிறான். அந்த உபவாசம் செய்யும் பொழுது அவன் சொல்கிறான், ஆண்டவரே நீர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணிருக்கிறீங்க, ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஏற்கனவே வாக்கு பண்ணிருக்கிறீங்க என்று சொல்லி அந்த வாக்கு தத்தத்தை அறிக்கையிட்டு அவர் ஜெபம் பண்ணுகிறார். அந்த ராஜா அப்படி வாக்கு தத்தத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுகிறதுனால கர்த்தர் அந்த யுத்தத்தை இவர்களுக்கு ஜெயமாக மாற பண்ணுகிறார். உண்மையை சொல்ல போனால் அந்த யோசபாத் ராஜாவும் அவனுடைய ஜனங்களும் அந்த இராணுவ வீரர்களும் அந்த யுத்தத்தை செய்யவே இல்லை. யுத்தம் பண்ணாமலேயே கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிட்டார். காரணம், யுத்தத்தை கர்த்தர் நடத்தினார், யுத்தத்தை கர்த்தர் செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு பிரச்சனையோடு கூட நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு தேவைக்காக நீங்கள் தேவ சமூகத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். அது ஒரு வேளை உங்களுடைய கர்ப்பத்தின் கனியாக இருக்கலாம். ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக, ஒரு குழந்தைக்காக அநேக வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். அதை குறித்த வாக்குத்தத்தம் என்ன? அதை குறித்து தேவ சித்தத்தை வாக்குத்தத்தமாக ஆண்டவர் வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் அதை கண்டறிய வேண்டும். அதை கண்டறிந்து அந்த வசனத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணுங்க. அந்த வசனத்தை சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தில், உம்முடைய வார்த்தையில், உம்முடைய வேதாகமத்தில் நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்க, அந்த வாக்குறுதியை நான் விசுவாசிக்கிறேன். எனக்காக இந்த வாக்குறுதியை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, அந்த வாக்குறுதியை நான் சொல்லி ஜபிக்கிறேன். அந்த வாக்குறுதியை நான் கிளைம் பண்ணுறேன்ப்பா. இந்த வாக்குத்தத்தத்தை செய்த தெய்வம் உண்மை உள்ளவர். இந்த வாக்குறுதி எனக்கு கொடுத்தவர் உண்மை உள்ளவர். நீர் வாக்கு மாறாதவர். நீர் சொன்னதை செய்ய வல்லவர் அப்பா. சூழ்நிலை மாறினாலும் நீர் மாறுவதில்லை, காலங்கள் மாறினாலும் நீர் மாறுவதில்லை, மனிதர்கள் மாறினாலும் நீர் மாறுவதில்லை. எதுவும் நீர் அற்புதம் செய்வதற்கு தடை செய்யவே முடியாதப்பா.
என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அந்த வாக்குறுதியை கிளைம் பண்ணி வாக்குறுதியை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் தருவார். மூன்றாவது காரியமாக பிரச்சனைகளுக்காக, சில போராட்டங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருந்தா அந்த பிரச்சனைகளை பற்றி பேசாம அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்கள் என்று வேத வசனத்தில் கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுத்திருக்கார். அருமையான தேவஜனங்களே, இந்த மூன்றாவது காரியத்தை ரொம்ப கவனமாக கேளுங்க. வேத புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து போய் சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று. மலையை பார்த்து பேசு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மலையை பற்றி பேசு என்று சொல்லாமல் மலையை பார்த்து பேசு. ஸோ உங்களுடைய பிரச்சனையை பார்த்து பேசுங்க. எந்த பிரச்சனையோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனை உங்களுக்கு வேதனையை உண்டாக்கி கொண்டிருக்கிறதோ, எந்த பிரச்சனை உங்களுக்கு மனமடிவை உண்டாக்கி கொண்டிருக்கிறதோ, அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. அந்த பிரச்சனையை பார்த்து, ஒரு மனிதனை உங்களுக்கு முன்பாக நின்றா, ஒரு மனுஷனை பார்த்து நீங்கள் நாம் நேரடியாக பேசுவோம் இல்லையா, அது போல் அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. அந்த பிரச்சனையை ஒரு ஆப்ஜெக்ட் போல நினச்சி அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. கடன் பிரச்சனையே என் வாழ்க்கையிலிருந்து வெளியேறு, சுகவீனமே பலவீனமே என் வாழ்க்கையை விட்டு வெளியேறு, பிரிவினையே என் வாழ்க்கையை விட்டு வெளியேறு, தரித்திரமே என் வாழ்க்கையை விட்டு வெளியேறு, சோம்பலே என் வாழ்க்கையை விட்டு வெளியேறு, என்னை முடக்க முயற்சி பண்ணுகிற பொல்லாதாவி இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் வாழ்க்கையை விட்டு வெளியேறு என்று அந்த பிரச்சனையை பார்த்து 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 பேசுங்க. முடக்கப்பட்டிருக்கிற சரீர அவயவத்தை பார்த்து இயேசுவின் நாமத்தில் முடக்கம் வெளியேறட்டும், முடக்கம் நீங்கட்டும் என்று சொல்லி அந்த பிரச்சனையை பார்த்து பேசு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. அந்த தரித்திரத்தை பார்த்து பேசுங்க. அந்த வறுமையை பார்த்து பேசுங்க. அந்த கடன் பிரச்சனையை பார்த்து பேசுங்க. அந்த பலவீனத்தை பார்த்து பேசுங்க. அந்த நோயை பார்த்து பேசுங்க. நமக்கு எந்த பிரச்சனையை பிசாசு கொண்டு வர முயற்சி பண்ணுகிறானோ அந்த பிரச்சனையின் மேலே நாம் அதிகாரம் செலுத்தும் பொழுது, அந்த பிரச்சனையை பார்த்து பேசும் பொழுது கர்த்தர் அந்த பிரச்சனையை நீக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் அந்த பிரச்சனையை நீக்க வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, பிரச்சனைகளை பற்றி பேசி பேசி பிரச்சனைகளை பற்றியே நம்ம பேசி கொண்டு வந்தோம். ஐயோ என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்குது தெரியலையே, ஐயோ என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்குது தெரியலையே, என்னடா வாழ்க்கை இது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காம, அந்த பிரச்சனையை பற்றியே பேசி கொண்டிருக்காம, ஐயோ இது என்ன ஆகுமோ, இது என்ன ஆகுமோ, இது எப்படி நடக்குமோ என்று சொல்லாமல் அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஆலோசனை உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலிருந்து, இந்த வினாடியிலிருந்து அந்த பிரச்சனையை, நீங்கள் சந்தித்து வருகிற பிரச்சனையை, நெடுநாளாக சந்தித்து வருகிற அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த பிரச்சனை என் வாழ்க்கையை விட்டு விலகுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த போராட்டம் என் வாழ்க்கையை விட்டு விலகுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த மனமடிவு என் வாழ்க்கையை விட்டு விலகுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த நஷ்டம் என் வாழ்க்கையை விட்டு விலகுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்று சொல்லி அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேசும்பொழுது கர்த்தர் அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுகிறார். இப்படி நம்ம ஏன் செய்யணும் தெரியுங்களா? இப்படி செய்வது நாம் இயேசுவின் நாமத்தின் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்தை காண்பிக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தி நாம் ஜெபிக்கும் பொழுது, விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இது மூன்றாவது காரியம். நான்காவது காரியமாக, இனி வரப்போகிற காலத்தில் இன்றிலிருந்து நீங்கள் ஜெபித்த பிறகு, ஜெபித்து முடித்த பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக காத்திருங்க. ஜெபிச்சு முடிச்சுட்டு ஆமேன் என்று சொல்லி அங்கிருந்து எழுந்து போய்விட வேண்டாம். அந்த காரியத்தை முடித்து விட வேண்டாம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எல்லாம் கர்த்தர் சமூகத்தில் நீங்கள் சொன்ன பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் கர்த்தருக்காக காத்திருங்க. கர்த்தருடைய ஆலோசனைக்காக காத்திருங்க. கர்த்தர் ஒருவேளை ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய சொல்லி உங்களை ஏவலாம், ஒருவேளை மனம் திரும்ப சொல்லலாம், அல்லது கீழ்ப்படிய சொல்லலாம், அல்லது அர்ப்பணிக்க சொல்லலாம். ஆண்டவர் என்ன காரியத்தை செய்ய சொல்லுகிறாரோ அதை நீங்கள் செய்வீர்கள் என்றால் ஆண்டவர் நிச்சயமாய் அந்த காரியத்தில் உங்களுக்கு பதில் தர வல்லவராக இருக்கிறார். ஸோ இந்த காரியங்களை நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.